எதுடா? இதுலையா? இது பால் நைனா, பால் சொம்பு அது. இந்தா. இதுவா? இதுவா? இதுல பால் இருக்கு பாரு. ஆ, வ. இந்தா. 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 இதுல பாரு. ஆ, கட்டா. ஆ, கட்டா. ஆ கட்டு. ஆ கட்டுறோம். அங்க பாரு, அப்பா என்ன பண்ணுது பாரு. ஹாய் சொல்லு, ஹாய்.
ஹாய் சொல்லு நைனா. என்னப்பா, ஆயுத பூஜை செலிப்ரேஷன்லாம் எப்படி போகுது?
இப்பதான் எழுந்தோம் நாங்க.
கப்புங்கப்பா அண்ணா.
இப்பதான் டீ குடிக்க போறோம்.
ஓ.
இப்பதான் கேஸே ஆன் பண்றேன். இப்பதான் டீயே போட போறேன். அதுக்கப்புறம் தான் செலிப்ரேஷன் வேலையே இருக்குது.
ஏன், என்ன ஆச்சு?
என்ன ஆச்சுன்னா, நல்லா ரெஸ்ட் எடுத்தோங்க.
பாரியா?
லீவ் தானே இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓஹோ.
என்னப்பா?
என்னண்ணா, நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
நம்ம இந்த இப்ப வந்து ஆயுத பூஜை vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog ஃபுல்லா பார்க்க போறோம். நம்ம வீட்ல செலிப்ரேஷன் பண்றது தான். நம்ம வந்து எந்தெந்த வண்டியெல்லாம் கழுவி குளிப்பாட்டி எங்க தங்கத்தோட சைக்கிளை ரெடி பண்ணணும். நிறைய தங்கம் எழுதுற புக்கை ரெடி பண்ணணும்.
அவர் என்ன எழுதுறாரு?
பென்சில் வச்சு சும்மா கிறுக்கு வரல, அதெல்லாம் அவர் புக்கு தான். அதெல்லாம் ரெடி பண்ணி பூஜை பண்ண போறோம் இன்னைக்கு நம்ம. அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
கொஞ்சம் வாடித்தாங்க, வாடித்தாங்க. என்ன பண்ணுகிறாங்க?
அவர் சிம்மாசனம் அது. தித்தி. தூக்குன்றதுதான் தித்தின்றவன். அம்மா மாதிரியே அறந்தவாளுப்பா.
ஏய், சிரிக்குதுடா.
அம்மா மாதிரியே அறந்தவாளுப்பா.
உதயா சொல்லுப்பா. ஏய், கிளாப் பண்ணுங்க. குட் மார்னிங் சொல்லுங்க. Good morning.
Good morning. Love you. நைனா, இங்க பாரு தங்கம்.
அப்பா பாரு.
Love you, love you.
கை நீட்டி சொல்லுங்க பாரு. Love you.
Love you, love you.
நீட்டு. பார்க்க போறோம்.
ஏய்.
இல்ல, நார்மலா.
சரி, கம்முனு. என்னப்பா? என்ன ஒண்ணுமே.
வீட்டு தொடை எனக்கு தான் பெருக்கி விட்டு இருக்கிறேன்.
வீட்டை துடைக்கணுமா?
ஏய், பெருக்கிலாம் விட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தொடை அவ்வளவு கஷ்டமா இருக்குதா?
என்னப்பா இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்ட?
என்ன ப்ரோ? என்ன நைனா? என்னதுடி இது? டீ வேணுமா? இரு இரு, பாப்பாட்ட பேசிட்டு வரலாம். என்ன பாப்பா, ரெடி ஆகிற ரெடி ஆகிற ரெடி ஆகினே இருக்கிற. ஆயுத பூஜை செலிப்ரேஷன் என்னதான் தெரியல. என்ன ப்ரோ பண்றீங்க? கடைசியில சாப்பாடு.
இதான் வந்து சாப்பாடுலாம் அப்புறம் இவ ஆயுத பூஜையோட அவுட்ஃபிட் எப்படி இருக்கு?
மஞ்சள் கலர்.
காட்டாத.
மஞ்சள் கலர் மங்களகரமா இருக்குது.
மஞ்சள் கலரா இது? சாண்டல்.
சாண்டலுக்கு மஞ்சள் கலர்னா டிஃப்ரெண்ட்டு, கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட்டு. அதனால.
சாப்பிடலாமா? உன் அவுட்ஃபிட்டை காட்டுவா?
நாங்கெல்லாம் இப்பயுமே செக்ஸியா இருப்போம்.
அங்க பாரு,
எங்க அவுட்ஃபிட், எங்களோட அவுட்ஃபிட் எப்பவுமே செக்ஸியா இருக்கும். என்ன குமார், கரெக்ட் தானே? ஆமா, அது பொங்கல் பொங்கல்ன்றிய, எப்பதான் போட போற பொங்கலை?
ஒத்துன்னு வரேன் பாரு.
பசி உசுறு போகுது, மணி 11 ஆகுது.
ஏய், சீ போடாத, 11:30யா?
ஆமா.
மணி இப்பதான் 9 ஆகுது. கரெக்டா டைமுக்கு சாப்பாடு போற மாதிரி உனக்கு. 9 மணிக்கு சாப்பாடு, மதியம் 1:30 மணிக்கு சாப்பாடு, நைட்டு 7:30க்கு டிஃபன்.
அப்ப காலையில சாப்பாடு, மதியமும் சாப்பாடு, நைட்டு மட்டும் டிஃபனு. பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றாங்களா, அது என்ன தெரியுமா?
அதான் பிரேக்ஃபாஸ்ட். இது யார் சாப்பிட்டு வச்சது?
எது?
இது.
உங்க தங்க நைனா.
அப்ப நீ தான் சாப்பிட்ட.
ஆமா, சரி, அந்த ரெண்டு இட்லி ஏத்தா. எப்படி இருந்தாலும் அதை கடைசியில என் தலையில தான் கட்டுவா. நானே சாப்பிட்டுறேன்.
நைட்டு சுட்ட இட்லி அது, நீ தான் சாப்பிட்டு ஆகணும்.
என்ன பண்றது, பாவம் குழந்தை, இந்த மாட்டின்னு முழிக்கிறேன்.
குழம்பு வேற இருக்குது.
காரக்குழம்பு மதியத்துக்கு வச்சுக்கலாம்.
சரி, வா, சாப்பிடலாம்.
அது காரக்குழம்பு இல்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் சாப்பிடலாம்.
அது காரக்குழம்பு இல்லை, புளிக்குழம்பு.
புளிப்பா இருக்குல்ல?
செம்ம புளிப்பாக்குது.
ரொம்ப நேரமா ஒரே இடத்துல உட்காந்துன்னு என்னதான் பண்றேனே தெரியல.
ஆமா, கற்பூரத்தை கிள்ள சொல்லிட்டே
கிள்ள சொல்லல, கட் பண்ணி போட சொன்னேன்.
போடுன்னு சொன்னா எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா?
ஐயோ, அதுதான் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிவி.
டிவி தான் அது.
டிவி படம் பார்த்துன்னு உட்காந்துன்னு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ வேலை இருக்கு இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காயெல்லாம் கட் பண்ணலாம், நான் கடைக்கு போயிட்டு வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு கட் பண்றதுக்கு வந்து உட்காந்துட்டு அது வரைக்கும் இந்த வேலை பண்ணிட்டு இருக்காரு. கற்பூரம் இருக்கிற மாதிரி தெரியுது கட்ட.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்கெட் ஃபுல்லா இருக்கிற கற்பூரத்தை கட் பண்ணி இந்த டப்பால ஃபில் பண்ண சொன்னாங்க. சரி, நான் உட்காந்து சரி வெறுப்பு அடிக்குமேன்னு சொல்லிட்டு டிவி வச்சுக்கிட்டு கட் பண்ணி கட் பண்ணி உள்ள போட்டுட்டு டிவி பார்த்துட்டு ஏன்னா வெறுப்படிக்கும்ல.
டிவி மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
டிவி மட்டும் பார்த்துருந்தா இந்த கற்பூரம் ஃபுல்லாவே நான் கட் பண்ணி உள்ள போட்டுருக்க மாட்டேன். நான் போய் வண்டி கழுவிட்டு வந்துடுறேன்ப்பா. என்ன?
என்ன வண்டியா?
ஆ, எந்த வண்டி? நம்மக்கிட்ட என்ன வண்டி இது?
என்ன வண்டி இது?
ஆ, அந்த வண்டி தான்.
நம்ம கிட்ட வண்டியே இல்ல.
பைக்கு தானே? பைக்கு கழுவிட்டா அதுக்கப்புறம் வந்து கார் இருக்குல்ல, அது நம்ம தான் எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து கழுவிட்டு வந்துடுறோம்.
சரி, போ, உருப்படியா அந்த வேலையை.
இவ்வளவு நேரம் தண்டமா வந்து டிவி பார்த்துட்டு இருக்கிற.
டிவி நான் மட்டுமா பார்த்துருந்தேன்?
நீ மட்டும்தான்.
இந்த பாரு, அப்படியே தான் இருக்குது வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணாம. யார் டிவி பார்த்துக்க வந்தது?
கட் பண்ணாம இருக்கு.
ஆமா, என்ன சொல்லிட்டு இப்ப நீயே டிவி பார்த்துன்னு உட்காந்து நானு கண்ணுல தண்ணி வர அளவுக்கு உட்காந்து பாத்துங்கிற.
கண்ணுல அதனால தண்ணி வரல, வெங்காயம் கட் பண்ணதால தண்ணி.
நான் காயம்.
வெங்காயம்.
வெங்காயம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார் வந்து வாஷ் பண்ணுற இடம்லாம் போனால் ரொம்ப ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வந்து காரை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாலாறு பிரிட்ஜு கீழே எடுத்துட்டு வந்துட்டு தண்ணி ஓடுது. ஸோ அந்த தண்ணியில் தான் வந்து பக்கெட்டில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கழுவ போகிறேன். ரெண்டு மூணு இடத்துல போனேன். எங்கேயும் வந்து என்னென்னா ஷெட்லாம் போனேன். ஷெட்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இங்கேயே இப்படியே கழுவிக்கலாம் அப்படின்ட்டு இதோ வண்டி எடுத்து வந்து கழுவிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக காரை முக்கால்வாசி கழுவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம், மூச்சு வாங்குது. ஒருத்தராக வந்து கழுவுறது ரொம்ப கஷ்டமாகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இதோ இந்த தண்ணியில் தான், இதோ போகுது பாருங்கள். இதில் தான் வந்து வண்டி கழுவுறதுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு போயிட்டு, அப்பா, ரொம்ப மூச்சு வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தராக எல்லா வேலையும் செய்கிறது, கழுவுறது, வண்டி கழுவுறது ரொம்ப கஷ்டம். வாட்டர் சர்வீஸ் கடையில் கொடுக்கலான்னு பார்த்தா அங்கே வந்து ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தேன், ஒரு எங்கள் ஏரியாவில் பம்ப் செட், ஒரு மூணு பம்ப் செட் இருந்தது. ஸோ அந்த மூணு பம்ப் செட் என்ன போய் பார்த்தா, என்னைக்குன்னு பார்த்து பம்ப் செட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறாங்க. சரி, யோசித்தேன். சரி, டெய்லி ஆஃபீஸ் போயிட்டு வர வழியாச்சே, பாலாற்றுல தண்ணி போகுது பார்த்தேன். வண்டியை பாலாற்றுல விட்டுட்டேன். விட்டுட்டு இப்போது தண்ணி எடுத்துக்கின்னு நடந்து போய் கழுவிட்டு இருக்கேன் வண்டியை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மூச்சு திணறுது ஃப்ரெண்ட்ஸ். தனியாக கழுவுறது வண்டியை ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, வண்டி இது இருக்காப்புல. பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ், காரை கழுவிட்டு இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து சரி எதனா வேலை இருக்கான்னு கேட்டால், இங்கே பாருங்களா எப்படி உக்காந்துட்டு இருக்காங்க இந்த அம்மா. எதனா வேலை இருக்கான்னு கேட்டேன், எதுவுமே கிடையாது.
பாருங்க வா.
ஆ.
உன்னை நான் கூப்பிட்டுனா இங்க வாங்கி வரதுக்கு நானே போய்.
பா, நான் தான் சொன்னேன்லப்பா.
இங்க பாரு.
பொரி. ஆ, ஓகே. மாங்காய்.
இது என்னது?
மாங்காய்.
ஒழுங்கா சொல்லு.
இளநீர். தேங்காய்.
இதுக்கு முன்னாடி?
இளநீர்.
இது என்னது?
பூசணிக்காய்.
இதுக்கு முன்னாடி?
பூ. எப்படி?
நாங்களே போய் கூப்பிட்டு கூப்பிட்டு நானே போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாத்தீங்களா?
வேலை எல்லாம் முடிச்சாச்சு, இப்ப படைக்கிறது.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் கார் கழுவுறதுக்கு எங்க போயிருந்தேன் பாத்தீங்களா? நம்ம வீடு எங்க இருக்கு, கார் கழுவுறது இடம் எங்க இருக்குன்னு.
எங்க இருக்கு?
நான் எவ்வளவு தூரம் போயிட்டு வந்து காரை கழுவிட்டு கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வந்து இருக்கேன். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வாயாடுறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்னு.
நான் வாயாடுறேனா?
ஆ, இல்ல.
சார் என்னமோ பண்றாரு ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றாரு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
பட்டை விடுறதுக்கு பட்டை ரெடி பண்றேன்.
பட்டை ஆறுமுகம்.
ஆமா, நான் ஏறுமுகம்.
ஆஹா, நாங்களாம் இறங்கு முகம்.
ஆமா, நீங்க இறங்குவீங்க, நான் ஏறுவோம்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கத்தோட சைக்கிள். அப்புறமா வந்து நம்ம யூடியூபுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் வந்து நம்ம வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், பூஜைக்காக. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பட்டை போட போறாரு அம்மு. அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா எங்க தங்கத்தோட சொப்புலாம் ஷெல்ஃப்ல இருக்கு. அப்படியே பூஜை போட வேண்டியதுதான். நல்லா நல்லா பட்டையா போடுங்க, பட்டைய. டிவிக்கெல்லாம் போடாத. நான் போடாதன்னு சொன்னா கண்டிப்பா போடுவாரு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த போன வருஷம் போட்டதுலயே போ.
இன்னும் அப்படியே இருக்குது, தொடங்கவே இல்லை நீ தான்.
ஆமா.
ஏ, தங்கத்தோட சைக்கிள்ல போடல பாரு.
போடுறா பட்டைய.
அவர் வந்தாருன்னா இப்ப கைக்கிள் அப்படின்ட்டு ஏறி உட்காந்து பாரு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட எக்யூப்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட், என்ன வேணா சொல்லலாம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஃபர்ஸ்ட் நாங்கள் வாங்கினது தான்.
நம்மளோட தொழில்.
இவர் தான் வாங்கினாங்க. அதாவது மண்டையில அடிச்சாங்க வண்டியில. வேற என்ன இதுல?
ப்ரோ, நீங்களும் எக்யூப்மெண்ட்டா மாறிட்டீங்களா ப்ரோ? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெத்தியில இதுலயே அவர் வந்து பொட்டு வச்சுட்டு இருக்காரு. அப்ப நீயும் உட்காரு, பூஜை போட்டுற. எல்லாத்துக்கும் போடணும்னா இவர் பண்ணிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ் நெத்தியில.
என்ன பண்றது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, கையில அவ்வளோண்டு இருக்குது.
சரி, நக்கிடு.
கையில கொஞ்சம் லைட்டா நெத்தில வச்சுங்க.
சரி, நக்கி சாப்பிட்டுரு.
அது சின்ன வயசுல பண்ணது, இப்ப பண்ணக்கூடாது. கப்பு.
அம்மா தரேன், ஓகே?
நேது சங்கம் அது? நேதுதா? மம்மம் இல்ல.
அப்படியே சாப்பிடு, அப்படியே சாப்பிடு, அப்படியே எடுத்து சாப்பிடு. ஓகேவா? அம்மா பூ வச்சுட்டு வந்தேன்னா அப்புறம் நீ சாப்பிடுங்க என்ன? இப்படி நின்னு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க தங்கம் இவ்வளோ நேரம் எங்க இருந்தாருன்னு அவரே கேளுங்க. எங்க இருந்தீங்க இவ்வளோ நேரம்? இங்க பாருங்க, எங்க தங்கத்துக்கு புது ட்ரெஸ் இன்னைக்கு. ஏய், யார் கொடுத்தது புது ட்ரெஸ்?
டாய் தாத்தா.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் சைக்கிள் எடுத்துட்டுமா. அவர் சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும்னு அமக்கலம் பண்ணிக்கிறாரு.
பாப்பாது சாவி.
சாவி வேணுமா? சாவிலாம் கிடையாது.
இதா இல்லையா?
ஃபர்ஸ்டியா?
அண்ணா, அண்ணா எங்க படுக்கணும்? சாமி கும்பிடும்போது ரெண்டு பேரும் கொரட்டை அடிச்சுன்னு தூங்குறீங்களா? அவன் பட்டாசுல பத்துக்கா.
அண்ணா பத்துக்குவா.
கண்ணு மூடு வேதா, கண்ணு மூடி தூங்கு. கொரட்டடி வேதா, கொரட்டடி. ஏ, நீ வாய மூடுறா. வேதேஷ் கொரட்டடிடா. நைனா கொரட்டடிடி, கண்ணை மூடி தூங்கு. கொரட்டை வரல பாரு. ஆமா.
என்னப்பா?
ஏய், உள்ள பொழந்துன்னு வேந்துட்டு போறான்டா, கார்ல விழுந்த மாதிரி.
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க. அங்க சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி. சாமி கும்பிடு வேதா. தொட்டு கும்பிட்டீங்களா? சாமி, சாமி. ஓகேப்பா. சாமி கும்பிடு. அப்பனே, அப்பனே போடு.
ஏய், புடிடா, குழந்தைய புடிடா.
அது வேணாம்டா.
தங்கம், என்னடி பண்றீங்க தங்கம்?
கையிலே பெல் அடிக்கிறாரு போல இருக்கு.
இங்க வாடி, இங்க வாடி தங்கம்.
உள்ள போ, உள்ள போ.
உள்ள வாங்க.
போய் பண்ணிட்டு போன்றேன்.
புஸ்தகம் ஃபுல்லாவே பண்ணியாச்சாம் போட்டோ. ப்ரோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல ஆயுத பூஜை ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சிச்சு. நாங்க வந்து சாப்பிடறதுக்கு ரெடி எங்க தங்கம் வந்து அவரோட ஆயுதத்தை தூக்கிட்டாரு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படா படிப்பீங்க, சைக்கிளை குடுப்பீங்கன்னு அதுல ஏறி உட்காந்துட்டாரு.
ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லுப்பா.
சைக்கிள்.
கைக்கில்.
சைக்கிள் ஓட்டுறாங்க.
அவருக்கு சான்ற எழுத்து வாயிலே நுழைய மாட்டேங்குது, அதனால கைக்கில்.
அதனால வந்து இப்ப எங்க தங்கத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். உங்க வீட்ல நீங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Kavitha Satheesh சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay friends, bye. Next video பை.
பார்க்கலாம். பாய்.
பா.
ம்.